Badrinath குறித்தொரு புராணக் கதை உண்டு. சிவனும் பார்வதியும் இங்குதான் வசித்தார்கள். இமயமலையில் 10,000 அடி உயரத்தில் இந்த பகுதி அமைந்துள்ளது. ஒரு நாள் சிவனும் பார்வதியும் வெளியே உலா சென்று திரும்பிய போது வீட்டு வாசலில் ஒரு குழந்தை அழுது கொண்டிருந்தது. கதறி அழுகிற குழந்தையை பார்த்ததும் பார்வதியின் தாய்மை உணர்வு விழித்துக்கொள்ள அந்த குழந்தையை அள்ளி எடுக்கப் போனார். சிவன் தடுத்தார். குழந்தையை தொடாதே என்றார். அதிர்ச்சியடைந்த பார்வதி, இவ்வளவு கல்மனம் படைத்தவரா நீங்கள் என்று சினந்து கொள்ள சிவன் சொன்னார். இது நல்ல குழந்தை இல்லை, நம் வீட்டு வாயிலில் ஏன் கிடக்க வேண்டும்? இதை விட்டுச் சென்றவர்கள் காலடி தடமெதுவும் பனித்தடத்தில் பதியவே இல்லை. இத்தனை உயரமான மலையில் தானாக இந்த குழந்தை முளைத்ததா என்ன? சிவன் எவ்வளவு சொல்லியும் பார்வதி கேட்பதாயில்லை. குழந்தையை உள்ளே தூக்கிக் கொண்டு போனார். அந்த குழந்தை பார்வதியின் மடியில் சௌகரியமாக உட்கார்ந்து கொண்டு சிவனை கேலியாக பார்த்துக் கொண்டிருந்தது. நடப்பது நடக்கட்டும் என்று சிவனும் விட்டுவிட்டார். யார் இந்த குழந்தை? குழந்தைக்கு உணவூட்டிய பார்வதி அதை உறங்கச் செய்துவிட்டு அருகிலிருந்த வெந்நீர் ஊற்றில் நீராட சிவனுடன் சென்றார். திரும்ப வந்து பார்த்தபோது அவர்களின் வீடு உட்புறமாக இறுகத் தாழிடப்பட்டிருந்தது. பார்வதி அதிர்ந்தார். இது யார் செய்த வேலை என்றார். நீ ஆசையாக தூக்கி வளர்த்த குழந்தையின் வேலை. எவ்வளவோ சொன்னேன், நீ கேட்கவில்லை என்றார். ஆமாம், திருமால் விஷ்ணு ஒரு குழந்தையாக வந்து அவர்களது இருப்பிடத்தை கைப்பற்றினார். என்ன செய்யலாம் என்றார் பார்வதி. சிவனுக்கிருந்தது இரண்டே வழிகள். ஒன்று, அந்த வீட்டை எரித்து விடுவது, அல்லது அந்த இடத்தை விட்டு அகன்று விடுவது. சிவனும் பார்வதியும் அந்த இடத்தை விட்டு மெல்ல அகன்றார்கள். குழந்தை வடிவில் வந்த திருமால் பத்ரிநாத்தில் கோவில் கொண்டார். சிவனும் பார்வதியும் கேதார்நாத்தில் தங்கள் இருப்பிடத்தை அமைத்துக் கொண்டார்கள். அந்த இடம் இன்று கேதார்நாத் கோவில் என பிரசித்தமானது. இதே சமயத்தில் குழந்தை வடிவில் வந்த திருமால் விஷ்ணு பத்ரிநாத் பகுதியை தன் வசமாக்கி அங்கே பத்ரிநாத் கோவில் உருவாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த கதையின் முக்கியத்துவம் சிவபெருமான் மற்றும் விஷ்ணுவின் பரஸ்பர தொடர்பை விளக்குகிறது. பரம்பொருள் ஒரே ஆன்மா என்ற கருத்தை வலியுறுத்துகிறது. சிவன் மற்றும் பார்வதி கேதார்நாதத்தில் தங்குவதால் அந்த இடம் சிவபக்தர்களுக்கு முக்கியமான தலமாக விளங்குகிறது. விஷ்ணுவின் பத்ரிநாத் கோவில் வைஷ்ணவ பக்தர்களுக்கு முக்கியமான புண்ணிய தலமாக அறியப்படுகிறது.